கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லக்ஷ்மி வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்கிறாங்க, தியாவை ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம், எப்படியோ காலை சரி பண்ணிடலாம் ட்ரீட்மெண்ட்லே அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிட்டாரு. ஆனால் பணம் கொஞ்சம் செலவாகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னொன்னே துளசியோட அண்ணன் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டோன்னே 50,000 ரூபா ஆகுமா அப்படின்னோடனே, இங்கே என்ன நம்மளே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன 50,000 ஆகும்னு சாதாரணமாக சொல்கிறீங்க, என்னாலெல்லாம் கொடுக்க முடியாது, ஏதோ ஒரு 2,000 கொடுப்பேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஏம்மா உனக்கு தேவையாம்மா, யாரோ பெத்த பிள்ளைக்கு நீ இவ்வளவு செய்யணும்னு என்னம்மா அவசியம் இருக்குங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது துளசிக்கு வந்து முகமே மாறி போயிடுது. துளசி என்ன சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தீபாவை காட்டுறாங்க. தீபா, நம்ம துளசி ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட பேசுகிறாங்க. என்ன தியாவால் அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கு, இந்த தியாவோட காலை சரி பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச பணத்தை நான் கொடுக்க போகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நானும் என்னால் முடிஞ்ச பணத்தொகையை கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தியாவை பற்றி தீபா வந்து சொல்கிறாங்க, துளசியோட ஜாதகத்தில் ஏற்கனவே பிரச்சனை இருந்து அவள் நேரம் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டியவ, அவள் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கே அந்த ஜாதகம் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. துளசியோட இன்னொரு அண்ணா வந்து அவங்க ஒய்ஃபுக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. தியாவுக்கு ஏதாச்சும் முடிஞ்ச உதவியை செய்யலாம்ல, ஏன் இப்படி வந்து குடும்பத்தில் எல்லார்ட்டையும் ரொம்ப வெறுப்பாக பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எங்கள் அப்பா என்ன கோடீஸ்வரனா, எங்கள் அம்மாவுக்கு விவரம் இல்லை, அப்போவே புத்தி இருந்ததுன்னா அவங்க தியாவோட அப்பா அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், அந்த சொத்தை எழுதி வாங்கியிருந்தா இப்போ இந்த பிரச்சனைலாம் தேவையா, அவங்களுக்கு சொத்து வேண்டாம் தியா மட்டும் போதும்னு சொத்தை வந்து அவங்க பேரில் மோனிகா பேரில் கொடுத்ததுனால தானே இப்போ இவ்வளோ கஷ்டம், என்னாலலாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தியா ரொம்ப பாவம் இல்லை, அவள் காலில் அடிபட்டதுனால தானே கேட்குறா, துளசிக்காக நம்ம செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்மளால் முடிஞ்ச உதவியை தான் செய்ய முடியும், அதுக்காக வீட்டில் உள்ள எல்லாரையும் வந்து செய்யணும்னு கட்டாயப்படுத்தினா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வெற்றியை தான் காமிக்கிறாங்க. வெற்றிக்கிட்ட அவங்க அப்பா, என்னடா சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா, நம்ம எலெக்ஷனில் ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் பாட்டி வந்து சாப்பிட கூப்பிடுவாங்க. அங்கே போனோடனே மீனாட்சி வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க வெற்றிக்கு. அப்போ என்ன சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை துளசிக்கிட்ட பேச போனாலே அவள் என் மேலே கோவப்படுறா, எரிஞ்சு எரிஞ்சு விழறா அப்படின்னோடனே எப்படி தான் அவகிட்ட சொல்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாருங்க, நீங்கள் துளசிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். எந்த ஒரு பொண்ணுமே தனக்கு பிடிச்ச மாதிரி பசங்க நடந்துக்கிட்டா அவ தானாக வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுவா. நீங்கள் இதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. சும்மா அவள் பின்னாடி வந்து சுற்றினா மட்டும் பத்தாது, அவளுக்கு என்னென்ன தேவை என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். கண்டிப்பாக அவளே வந்து காதலை சொல்லுவாள். இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அப்பப்போ என்ன ஹெல்ப் வேணுமோ அதெல்லாம் தாராளமாக செய்வானோன்னே thanks அண்ணி அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கவினை தான் காட்டுறாங்க. கவின் கிட்ட அவங்க அப்பா வந்து ஏண்டா இப்படி சோகமாக இருக்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த ஜோதிடர் வந்து உன்னை பற்றி என்னென்னலாம் சொன்னார் தெரியுமா, ஆனால் நான் எதையும் நம்பலை, நீ வந்து நல்லபடியாக இருக்கணும் அதுதான் எனக்கு வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துக்கலாம்டா, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, அதை போட்டு நீ மனசை குழப்பிக்காத, அந்த ஜோதிடர் சொன்னதை அப்படியே மறந்துடு, அடுத்த வேலையை பாருங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. கவினோட அம்மா வந்து டேய் அவரை நம்புறாரோ இல்லையோன்னு தெரியலடா, ஆனால் நான் அந்த ஜோதிடர் சொல்கிறத நம்புகிறேன், நீ அஞ்சலியை மறந்துடு, இனிமேலும் அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் இன்னும் பெரிய பிரச்சனை ஆகும், அவருக்கு இதெல்லாம் தெரியாத போதுமே இப்படியெல்லாம் பேசுகிறாரு, தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு நீயே நினச்சி பாரு, சீக்கிரம் மறந்துட்டு வாழ பாடுறா அப்படிங்கிற மாதிரி வந்து கவினம்மா வந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க.